அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீன் நம்மள்ட்ட உள்ள வஞ்சர மீன் கருவாடு நாங்கள் வந்து சீலான்னு சொல்லுவோம். அந்த கருவாடை வந்து நான் தொக்கு வைக்க போகிறேன். எப்படி தொக்கு வைக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோன்னே கருவாடை வந்து வெந்நீரில் வந்து ஊற வச்சுருங்க. அதுக்குன்னு ரொம்ப சூடான வெந்நீரில் வந்து ஊற வச்சிடாதீங்க. ஒரு மீடியமான வெந்நீரில் ஊற வச்சு அந்த உப்பு அந்த அழுக்கு அசடு எல்லாம் போகிற வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சின்ன சீரகம், அப்புறம் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லி இலை, தக்காளி, அவ்வளோ. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு போடுங்க, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. கருவாடில் ஆல்ரெடி உப்பு வந்து ரொம்ப இருக்கும். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கோங்க. ரொம்ப போட்டு பிணைஞ்சு கழுவிடாதீங்க, ஏன்டா இந்த கருவாடு வந்து கரைஞ்சி ஓடிடும். அதை வந்து பிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். வெறுமன சதை மட்டும் தனியாக எடுத்து போட்டிருக்கோம். பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, வத்தப்பொடி. மஞ்சப்பொடி போட்டுட்டேன், வத்தப்பொடி கொஞ்சம் போடுறேன். நம்ம உரப்புக்கு தேவையானது அளவு. வெங்காயம்லாம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டிருக்கோம். மசாலாதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க